லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்திற்கும் இடையே நடக்கும் போர் அப்படிங்கிறது அறிவிச்சிருக்கிறாரு. இந்த போரை தவெக எப்படி பார்க்குது?
அதாவது இந்த போரை வந்து நாங்க அக்க போராதான் பாக்குறோம். அதாவது சீமான் அவர்களுடைய பேச்சை வந்து நீங்க சீரியஸா நினைச்சுக்க வேணாம். அவர் பேச்சை வந்து சிரிப்பா நினைச்சு கடந்து போயிடணும். ஏன்னா ஒரு சம்பந்தமே இல்லாம நாம் தமிழருக்கும் தாவேக்காக்கும் போருன்றீங்க. அவருடைய போர்லாம் பாத்தீங்கன்னா சிங்கள பௌத்த பேரினவாதத்துக்கு எதிரான போர் அப்படிம்பாரு. அதுக்கப்புறம் காங்கிரசுக்கு எதிரான போர் அப்படிம்பாரு. அதுக்கப்புறம் திமுகவுக்கு எதிரான போர் அப்படிம்பாரு. அதுக்கப்புறம் பாஜகவுக்கு எதிரான போர் அப்படிம்பாரு. அப்புறம் வந்து அதிமுகவுக்கு எதிரான போர் அப்படிம்பாரு. வந்து கேப்டன் விஜயகாந்துக்கு எதிரான போர் அப்படிம்பாரு. ரஜினி அவர்கள் கட்சி ஆரம்பிக்கலாம் அப்படின்ற முடிவுல இருக்கும்போது ரஜினிக்கு எதிரான போர் அப்படிம்பாரு. இப்ப கடைசியில எங்க வந்திருக்கிறாரு? தாவேக்காக்கு எதிரான போர், விஜய் அவர்களுக்கு எதிரான போர்னு. அவங்க தம்பிங்களுக்கே முதல்ல புரியல, யாருக்கு எதிராக தானே நம்ம போர் புரிய போறோம்.